ஜாதகத்துல சூரியன் நீச்சம், ஆனால் அரசாங்கத்துல கடைநிலை ஊழியர் வேலை கூட கிடைக்காது என்கிறார்களே, இது உண்மையா? கிரகங்களின் நாயகனாக விளங்கும் சூரியன் ஜோதிடத்தில் ஆத்மகாரகன் என்றும் தந்தை காரகன் என்றும் போற்றப்படுகிறார். மேலும் அரசு அதிகாரிகள், உயர் பதவியில் இருப்பவர்கள், நாட்டு தலைவர்கள், நாட்டை ஆள்பவர்கள், நமக்கு தலைவராக இருப்பவர்கள் எல்லாவற்றிற்கும் சூரியன் காரகம் வகிக்கிறார். சூரியன் ஒரு ஜாதகத்துல உச்சமாக இருந்தால் அல்லது பத்தாம் வீட்டுல திக் பலம் பெற்று உச்சத்துக்கு அல்லது ஆட்சி பெற்று காணப்பட்டால் அந்த ஜாதகருக்கு தலைமை தாங்கும் பண்பு இருக்கும், அரசாங்க உத்தியோகம் மற்றும் அரசாங்க ஆதரவு கிட்டும், தந்தையின் ஆதரவு இருக்கும், அதிகார தோரணை இருக்கும், நல்ல உடல்வாகும், கம்பீரமான தோற்றமும் இருக்கும், அதிகார பதவிகள் திடீரென்று வந்து சேரும், மனோதிடத்துடன் செயல்படுவார், நிர்வாகத்திறன் சிறப்பாக இருக்கும். சூரியன் நீச்சம் அடையும் இடம் துலா ராசியாகும். ஆக இந்த ஐப்பசியில் பிறந்த அன்பர்கள் அனைவருக்குமே ஜாதகத்திலே துலா ராசியிலே சூரியன் நீச்சம் அடைந்து காணப்படுவார். இவர்களுக்கு தகப்பனாரின் ஆதரவும் அரசு உதவியும் கிடைப்பதில் தடங்கல்கள் ஏற்படும். ஏனென்றால் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதால். சூரியன் ஒரு ஜாதகத்திலே நீச்சமாக இருந்தால் தந்தையின் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும், தேவையற்ற அலைச்சல் இருக்கும், அரசாங்க ரீதியிலான ஆதாயங்கள் கிட்டாது, தனிமையில் இருக்க நேரிடும், சமூக அந்தஸ்து குறையும், அவமரியாதைகளை சந்திக்க நேரும். ஆனால் ஜாதகத்தில் துலாத்தில் சூரியன் நீச்சம் பெற்று காணப்பட்டாலும் சூரியனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டால் ராஜயோகமான வாழ்வு அமைகிறது. ஜாதகத்திலே நீச்சபங்க ராஜயோகம் இருந்தால் வாழ்க்கையிலே சிரமப்பட்டு கொண்டிருக்கும் ஒருவருக்கு திடீர் ராஜயோகங்கள் ஏற்படும். விபரீத ராஜயோகம், நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக பல கோடிகளுக்கு அதிபதியாகிவிடுவார். ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் பலன்கள் எதையும் கொடுக்காது என்பது ஜோதிட விதி. ஆனால் நீச்சம் பெற்ற கிரகம் நீச்ச பங்கம் பெறும்போது ராஜயோகத்தை கொடுத்து வலுவான நிலையை அடைந்து பெரும் யோக பலன்களை கொடுக்கிறது. இதனால் அவருக்கு எளிதிலே தலைமை பதவிகள் தேடி வருகிறது. எதிரிகளை அடக்கி ஆளும் திறன் திறன் உண்டாகிறது. தொழில் உறவுகள் மற்றும் தனிப்பட்ட குணங்கள் உள்ளிட்டவை உயர்ந்த நெருக்கம் அதிகமாகும். நீச்சபங்க ராஜயோகம் பலவீனமான கிரகத்துடன் தொடர்புடைய சவால்களை சமாளிக்க ஜாதகருக்கு உதவுகிறது. ஜாதகரின் அசாத்திய திறனை அவர்களுக்கு உணர வைக்கிறது இந்த நீச்சபங்க ராஜயோகம். சிலர் புகழ்பெற்ற ஜாதக ஜாதகத்திலே, அதாவது கடைநிலை ஊழியர்களின் ஜாதகத்திலே சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறது என்பதை வரும் உதாரண ஜாதகம் மூலம் உங்களுக்கு விளக்க இருக்கின்றேன். பில் கேட்ஸ், அதாவது மைக்ரோசாப்ட் உரிமையாளர் பில் கேட்ஸ் ஜாதக கட்டத்திலே சூரியன் நீச்சம் பெற்று காணப்படுகிறார். உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரர் பணக்கார சூரியன் இவருடைய ஜாதகத்தில் சூரியன் நீச்சம் பெற்று கடல்நிலை ஊழியரா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறார். மைக்ரோசாப்ட் உரிமையாளர் பில் கேட்ஸ் ரிஷப் இந்த ரிஷப லக்னம், மீன ராசி. இவருடைய ஜாதகத்திலே நாலாம் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்திலே நீச்சம். ஆனால் அங்கு சுக்கிரன் ஆட்சி பெற்று காணப்படுவதால் நீச்சபங்க ராஜயோகம். ஜாதகத்திலே நீச்சம் பெற்ற கிரகம் நீச்ச பங்கம் பெறும்போது வலுவான நிலையை அடைந்து அபரீதமான யோக பலன்களை தருகிறது. நீச்சம் பெற்ற கிரகத்திற்கு வீடு கொடுத்த ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றால் நீச்சபங்க ராஜயோகமாக மாறுகிறது. உலகில் உள்ள மற்ற நாடுகள் இந்த கடைநிலை ஊழியர் பில் கேட்ஸை சேவையை எதிர்பார்த்திருக்கிறார். சாப்டால டெக்னாலஜி பயங்கரமாக வளர்ச்சி அடைந்தது, இன்றும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. உலக அழகி ஐஸ்வர்யா, இந்த அழகி ஜாதகத்தில் கூட சூரியன் நீச்சம். இவர் மிக அழகான பெண், உலக அழகி என்று பெயர் பட்டம் வாங்கியவர். இவர் மட்டும் ஆளுங்கட்சியில் சேர்ந்தால் இவருக்கு பெரும் பதவிகளை தருவதற்கு தயாராக உள்ளது மத்திய அரசாங்கம். ஐஸ்வர்யா ராய் கன்னியா லக்னம் மற்றும் தனுசு ராசியிலே பிறந்துள்ளார். இவருடைய பன்னெண்டாம் அதிபதியான சூரியன் ஜாதகத்திலே ரெண்டில் நீச்சம். நீச்சனான சூரியன் நின்ற ராசிநாதனான சுக்கிரன் கன்னியா லக்னத்துக்கு கேந்திரஸ்தானமான நாலாம் வீட்டில் நீச்சபங்க ராஜயோகம் பெறுகிறார். இதனால் தான் இவர் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் இன்று கலைத்துறையிலே சாதனை படைத்து வருகிறார். கலைஞானி கமலஹாசன். கலைஞானிக்கு சூரியன் நீச்சம் இவர் ஜாதகத்துல. அதனால்தான் சினிமாவில் இவருக்கு கடைநிலை ஊழியராக வேடம் அதிகமாக கிடைக்கிறது. கமலஹாசன் சிம்ம லக்னம் மற்றும் மீன ராசியிலே பிறந்துள்ளார். இவர் ஜாதகத்திலே லக்னாதிபதியான சூரியன் மூணாம் இடத்திலே நீச்சம் பெற்றுள்ளார். அங்கேயே சனி உச்சம் பெறுவதால் துலாத்திலே சூரியனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் என்பது என்ன, கொஞ்சம் குஜாலான கடைநிலை ஊழியர் இவர். தேர்தலில் நின்று சேவை செய்ய டார்ச் லைட்டுடன் அலைகிறார். கண்டிப்பாக சேவையும் செய்வார் பிற்காலத்திலே. நடிகை அமலா பால், இவர் கேரள கடைநிலை ஊழியர் ஆவார். திரைப்பட நடிகை. நடிகை அமலா பால் தனுசு லக்னம் ரிஷபராசியிலே பிறந்துள்ளார். இவருடைய ஜாதகத்திலே ஒன்பதாம் அதிபதி சூரியன் பதினொன்னுல போய் நீச்சமாகிறார். ஆனால் பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதி சூரியனும் பரிவர்த்தனை அடைந்து காணப்படுவதால் நீச்சபங்க ராஜயோகம். இதனால் இவர் சிறந்த கலை சேவை செய்து சிறந்த தொண்டாற்றி வருகிறார். இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல், இவருடைய ஜாதகத்துல கூட சூரியன் நீச்சம். பட்டேல் மேஷ லக்னம் மற்றும் விருச்சிக ராசியிலே பிறந்தார். இவருடைய ஜாதகத்திலே ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஏழிலே நீச்சம். ஆனால் நீச்சம் நின்ற ராசிநாதன் சுக்கிரன் ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்றதால் நீச்சபங்க ராஜயோகம். உலகிலே மிக உயரமான மனிதராக இன்று குஜராத்திலே சிலையாக நின்று கொண்டிருக்கிறார். அரசியலே உயர் பதவியில் இருந்த இந்த அயன்மேன் சர்தார் சர்தார் வல்லபாய் பட்டேல் சூரியன் நீச்சம் பெற்றதால் வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வந்தார். குபேரன் ஒரு புராண கால ஜாதகம் இது. கே திருப்பதி பாலாஜி கே வாரா கடன் கொடுத்தவர். குபேரன் மீன லக்னம் தனுசு ராசியில் பிறந்தவர் ஆவார். இவருடைய ஜாதகத்திலே ஆறாம் அதிபதியான சூரியன் எட்டிலே நீச்சம் பெற்று காணப்படுகிறார். இத்தகைய அமைப்பு விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படும். நீச்சன் நின்ற ராசி அதிபதி சுக்கிரன் லக்னம் திரிகோந்திரம் இருந்ததால் ஒன்பதாம் இடத்தில் அமைந்ததால் நீச்சபங்க ராஜயோகம். ஹிட்லர் ஜாதகம் சூரியன் உச்சம். ஹிட்லர் ஜாதகத்தில் சூரியன் உச்சம். பஞ்ச புகழ் என்ற வார்த்தைக்கு உதாரணம். ஹிட்லர் ஜாதகத்திலே பதினொன்றாம் அதிபதியான சூரியன் ஏழில போய் உச்சம். ஜாதகத்திலே சூரியன் உச்சம் பெற்றால் தலைக்கணம் ஏற்படும். மற்றவர்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள். தாங்கள் சொல்வதை தான் மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள். இதனால் தான் ஹிட்லர் சர்வாதிகாரியாக திகழ்கின்றார். பல லட்சக்கணக்கான யூதர்களை ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்று தீர்த்தவர் இவர். இரக்கமே இல்லாத மனிதராக இருந்த இவர் ஜாதகத்திலே சூரியன் உச்சம் பெற்றதால் ஏற்பட்ட நிலை என்பதை நாம் உணர வேண்டும். ஸ்ரீராமர் ஜாதகம். ஸ்ரீராமர் கடக லக்னம் கடக ராசியிலே பிறந்தவராவார். இவருடைய ஜாதகத்திலே இரண்டாம் அதிபதியான சூரியன் பத்துல போய் உச்சம், நாலாம் இடத்துல சனி உச்சம். உச்சம் பெற்ற சூரியனை உச்சம் பெற்ற சனி பார்ப்பதால் சூரியனுக்கு நீச்ச நிலை ஏற்படுகிறது. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுக்கும் நிலை ஏற்படும் என்று ஜோதிட நூல்கள் கூறுகிறது. இதனால் தான் இவர் அரச குலத்திலே பிறந்தாலும் கூட பதினாலு ஆண்டுகள் வனவாசம் செல்லும் நிலை ஏற்பட்டது. சூரியன் நீச்சம் பெற்றாலும் கூட ஜாதகத்திலே அவர்கள் கடைநிலை ஊழியராக இருக்க முடியாது என்று சொல்வது கருத்து கொள்ள முடியாத ஒன்றாகும். சூரியன் நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றால் அவர்கள் வாழ்க்கையில பெரிய சாதனைகள் பண்ணுகிறார்கள், ராஜயோகமான பலன்களை அனுபவிக்கிறார்கள், ஒரு அரசனுக்கு நிகரான வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.